அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் நிறைய எதிர்பார்ப்புகள் கொண்டிருக்கக்கூடியது என்ன, வேண்டுதல் ஏன் நிறைவேறதில்லை? நான் ஒரு கோவிலுக்கு போகிறேன், வேண்டுதல் வைக்கிறேன், ஒரு கோரிக்கை வைக்கிறேன், இது நிறைவேறணும் அப்படின்னு, ஏன் அது நிறைவேறதில்லை? அதற்கான காரணம் என்ன? அப்போ எப்படி வேண்டுதல் வச்சா அது நிறைவேறும், அல்லது வேண்டுதல் வைக்கிறது சரியா தவறா? இந்த விஷயங்களை பற்றி நம்ம கொஞ்சம் டெப்த்தாக பார்க்கலாம். வேண்டுதல் அப்படிங்கிறது நம்ம எதுக்காக வைப்போம்? ஏதேனும் ஒரு பிரச்சனைகள், அது எதுவாக இருந்தாலும் சரி, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுல ஆரம்பித்து நல்லா படிக்கணும், உடல்நிலை, படிப்பு, வாழ்க்கை, வேலை, தொழில், ஸோ இதை சார்ந்தே தான் நம்ம எல்லா விஷயங்களையும் கொண்டுகிட்டு வருவோம். எதற்காவது ஒரு கோவிலுக்கு போகிறோம், லோக்கல்லாக இருக்கட்டும் இல்லை வெளியிலையாக இருக்கட்டும், எந்த கோவிலுக்கு போனாலும் என் பையனுக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சுன்னா நான் இதை செய்கிறேன், கண்டிப்பாக கிடச்சிடணும் அப்படின்னு அந்த தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் அப்படியே வரோம். கிடைக்குது, மறந்துடுறோம், அல்லது கிடைக்கல அதையும் மறந்துடுறோம். ஏன் மறந்துடுறோம்? இது மறந்துட்டாலும் பிரச்சனை இல்லை, கிடைக்கலன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த கோவிலுக்கு போய் நான் வேண்டுதல் வச்சேன், அந்த சுவாமிக்கு கண்ணே இல்லை, என்னை கண்டுக்கவே இல்லை, இப்படிலாம் நம்ம நிறைய பேசி பார்த்துருக்கோம், நம்ம காதாலேயே கேட்டிருக்கோம். நிறையா நிறைய வேண்டுதல் வச்சு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொன்னவங்களும் உண்டு. குறிப்பிட்ட இந்த வேண்டுதல் வச்சு எனக்கு எதுவும் நிறைவேறலை அப்படின்னு சொன்னதும் உண்டு. ஏன் இதெல்லாம் வந்து நிறைவேறாததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கோரிக்கை, இப்போது உதாரணத்துக்கு உங்களுடைய குழந்தை நல்லா படிக்கணும்னு நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா எப்படி வேண்டுதல் வைப்பீங்க? இப்போ ஐந்தாம் வகுப்பு படிச்சிட்டு இருக்கு, இந்த ஐந்தாம் வகுப்பு நல்லா படிக்கணும்னு வேண்டுதல் அப்படி தானே வைப்பீங்க? இல்லை எப்படி நான் என்னுடைய குழந்தை படித்து நாளைக்கு வேலைக்கு போகணும் அப்படின்றது வேண்டுதலா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சிறிய விஷயம் நடக்கணும். இப்போது உடல்நிலை சரியில்லாதவருக்கு வேண்டுதல் வைக்கிறது அப்படிங்கிறது அந்த சரியாகிற வரைக்கும் அந்த வேண்டுதல் இருக்கும், அதனுடைய தாக்கம் இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம எங்கே சொல்கிறோம்? இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தான் சொல்கிறோம். நம்ம வேண்டுதல் நிறைவேறுனா அந்த கோரிக்கையை நம்ம கொண்டுட்டு போய் அந்த எந்த கோவிலில் நம்ம வேண்டுதல் வச்சோமோ அங்கே வந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறோம். ஒன்று. அதற்கு முன்னாடி அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கு நம்ம ஒரு சில விஷயங்களை கடைபிடிக்கணும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வேண்டுதல் வச்சிடுறோம், ஒரு கோவிலுக்கு போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு சமயபுரம் போகிறோம், அந்த சமயபுரம் மாரியம்மன் முன்னாடி நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம். அது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, வேண்டுதல் வைக்கிறோம். நம்ம வீட்டுக்கு வந்துடுறோம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது, வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது அந்த வேண்டுதலை நம்ம இந்த மாதிரி வேண்டுதல் வச்சோம் இல்லையா, அதை நினைவு கூர்ந்து ரெண்டு கையிலையும் உப்பு, கல் உப்பு எடுத்துட்டு இந்த வேண்டுதல் நிறைவேறியதாக நினைத்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த வேண்டுதல் நிறைவேறியதாக நினைத்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். எப்பவுமே நம்ம நம்ம பேசுகிற பேச்சு கூட இந்த பிரபஞ்சத்தில் இந்த காற்றுல கலந்துட்டு இந்த இடத்துல தான் இருக்குது. அதில் எந்த இதுவும் நம்ம இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. எங்கேயோ இருக்கிறவங்க செல்ஃபோன் மூலமாக நம்ம இங்கே கான்டாக்ட் பண்ணி பேசுகிறோம் இல்லையா, இதெல்லாம் எங்கேருந்து வருது? இந்த காற்றுல கலந்து தான் வருது. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே கலந்துருக்கு. ஸோ இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்னென்னா thanks to universe, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு இந்த வார்த்தைகளை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதே போல தான் நம்ம ரெண்டு கையிலையும் உப்பு எடுத்துக்கிட்டு நம்ம என்ன வேண்டுதலை சுவாமி கிட்ட வச்சோமோ அந்த வேண்டுதல் நிறைவேற்றிய இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்ற அந்த வார்த்தைகளை அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் மிக விரைவில் நிறைவேறிடும். ஸோ இதுதான் இதற்கான ஒரு தாந்திரிக சூட்சம பரிகாரம்னு கூட சொல்லலாம். நான் தெய்வத்திட்ட சொல்லிட்டு வந்தேன் கேட்கல அப்படின்னு நம்ம வந்து அதை திட்டுறதை தாண்டி நம்ம நன்றி சொல்ல பழகணும் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா நம்ம யாரு யாரோ இப்போ பாஸ்லாம் இருக்கார், ஒரு ஐநூறுரூபா இன்க்ரிமெண்ட் போட்டாருன்னா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம், அவங்களுக்கெல்லாம் thanks பண்ணுறோம், நம்மளுடைய மேலதிகாரிக்கு எல்லாத்துக்கும் thanks பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கிறோமா? இந்த கடவுளுக்கு என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கிறோமா அப்படின்னா இல்லை. ஏன்னா இந்த கடவுள் நம்மளை ந நன்றி எதிர்பார்க்கறது இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் அது எதிர்பார்க்கலனாலும் நம்ம அந்த இடத்துல கொடுக்கும் பொழுது நமக்கு தேவையான விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பரிகாரத்தினுடைய சூட்சமம். ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அட்லீஸ்ட் இந்த வேண்டுதல் முழுமையாக நிறைவேறுவதற் நிறைவேறுற வரைக்கும் வாரத்தில் ஒரு நாள், அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த நாள் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த நாளை எடுத்துகிட்டு இதை தொடர்ந்து நீங்கள் வந்து சொல்லிட்டு வாங்க. இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கான அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கண்டிப்பாக கொடுக்கும்.